ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம திரும்பவும் ஒரு விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். விநாயகருக்கு ரொம்ப இஷ்டமான பிரசாதம் எள்ளு உருண்டையும் பிடி கொழுக்கட்டையும். அதுதான் இப்போ எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி. வாங்க வீடியோக்குள்ளார போய் இது எப்படி செய்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல எள்ளு உருண்டை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கப்பு வெள்ளை எள்ளு எடுத்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து கருப்பு எள்ளு கூட வறுத்துக்கலாம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து கொரகொரப்பாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப மைய அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த மிக்சி ஜாரில் நான் சேர்த்துட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கணும். நான் வந்து இதுக்கு ஒரு கப்பு அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கிறேன். இந்த வெல்லத்தை நம்ம கையோட இதுலேயே வந்து சூட்லேயே பிசைஞ்சு கொடுக்கணும். எள்ளையும் அந்த வெல்லத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி நல்லா பிசையும் பொழுது நம்மளுடைய அந்த ஈரப்பத அந்த கை சூட்லேயே ஈரப்பதத்தில் நல்லா பிசற வரும். நமக்கு இந்த பால் வந்து நல்லா பிடிக்க வரும் எள்ளு உருண்டை. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிடிக்க வரும். இதே மாதிரி செஞ்சு எடுத்தோம்னா நம்ம எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், விநாயகருக்கு சூப்பரான எள்ளு உருண்டை பிரசாதம் ரெடி. இப்போ அடுத்து நம்ம பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு அரிசி மாவை வறுத்துக்கிறேன். லைட்டாக வறுத்தெடுங்க போதும். இதுக்கு வந்து இடியாப்ப மாவோ இல்லை கொழுக்கட்டை மாவோ எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை இப்போ நம்ம ஆற வச்சிடலாம். அதே பேன்லேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அதே வாணலில் இப்போ நம்ம முக்கால் கப்பு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒன்றரை கப்பு தண்ணி சேர்த்து இதை வந்து நான் நல்லா கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்போ நல்லா கலந்து விட்டு நல்லா மெல்ட் பண்ணுங்க. இதை இப்போ பாருங்கள், எல்லா வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இப்போ ஆற வச்சிடலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே வாணல்லே கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிட்டு ஒரு கால் கப்பு அளவுக்கு துருவன தேங்காவை சேர்த்து நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அதுலேயே நம்ம வறுத்து எடுத்த எள்ளை சேர்த்துக்கோங்க. கூடவே அரிசி மாவையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஸ்வீட் செய்கிறோம் இல்லையா, அதனால் அந்த உப்பை சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ ஸ்டவ் வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ கட்டி தட்டாமல் நம்ம கிளறி விடணும்.
இப்போ நல்லா இதே மாதிரி கட்டி தட்டாமல் நல்லா கிளறி விடுங்க. இது பந்து போல் அப்படியே சுருண்டு வரும் உங்களுக்கு. இதுலேயே இந்த மாவு கொஞ்சம் வெந்துடும் வேற. பாருங்கள், இதே மாதிரி நல்லா கிளறி கொடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து சுருண்டு வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு திருப்பி கலந்து விடுங்க. நல்லா இந்த நெய்யோட இந்த மாவு நல்லா கலந்து வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம ஆற வச்சுட்டு கொழுக்கட்டைக்கு ஷேப்பாக நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம விரும்பின சைஸில் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி இட்லி தட்டில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அழகாக சூப்பராக வருது இல்லையா பிடிக்கிறதுக்கு. இது சாஃப்டாகவும் இருக்கும், ஏன்னா நம்ம வறுத்து செய்கிறோம், நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இட்லி பிளேட்டில் நான் வச்சுருக்கேன். உங்ககிட்ட இந்த மாதிரி எலக்ட்ரிக் ஸ்டீமர் இருந்தால் கூட அந்த பிளேட்டில் கூட நீங்கள் வச்சு அதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு அதில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வெந்தால் போதும். இட்லி பானையிலையும் அதே அளவு வைங்க, இதுலேயும் அதே அளவு வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஸ்டீமர் இருக்கு இல்லையா, அதில் மேலே இந்த மாதிரி வச்சு மூடி இதில் வந்து எட்டு நிமிஷம் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நம்ம விநாயகருக்கு சூப்பராக பிரசாதம் ரெடி ஆயிடுச்சு. எள்ளு உருண்டையும் பிடி கொழுக்கட்டையும் இதே மாதிரி பிகினர்ஸ் இந்த வீடியோவை பார்த்து ஈஸியாக செஞ்சுடுங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியை நீங்கள் எல்லோரும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொண்டாடுங்க. நம்ம இதே மாதிரி ஒரு ரெசிபியோட சீக்கிரமே சந்திப்போம். Thank you friends.